விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களாங்க நீங்க. உங்க குணாதிசயம் என்னன்ட்டு இப்ப பார்க்கலாம். விருச்சிக லக்னம் ராசி மண்டலத்துல 7வது ஸ்தானத்துல இருக்குங்க. உங்களுக்கு ஆரோக்கியமான உடலமைப்பு இருக்கும். அகலமான மார்பும் தீர்க்கமான கண்களும் இருக்கும். நீங்க ரொம்ப பெரிய அளவுல புத்திசாலியா இருப்பீங்க. ரொம்ப சாமர்த்தியசாலியாவும் இருப்பீங்க. உங்களுக்கு சகோதரர்களிடமிருந்து, உங்க பிரதர்ஸ்டேந்து உங்களுக்கு எதிர்ப்பு வரலாம். நீங்க கருணை உணர்வற்ற கல் நெஞ்சக்காரரா இருப்பீங்க. உங்க காரியம் ஆகணும்னா நீங்க பொய் சொல்ல கூட தயங்க மாட்டீங்க. உண்மையை கூட சொல்ல மாட்டீங்க. மற்றவங்களோட எண்ணத்தை உங்களால சீக்கிரமா வந்து மதிப்பிட முடியும். ஜோசியத்துல உங்களுக்கு ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். உங்க வாழ்க்கையில ஆரம்ப காலத்துல நீங்க கொஞ்சம் துன்பங்களை வந்து அனுபவிச்சவங்களா இருப்பீங்க. ஆனா பிற்பகுதியில பெருமளவு மகிழ்ச்சியை வந்து அனுபவிப்பீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு நீண்ட ஆயுள் காலம் இருக்கும். நீங்க மற்றவங்களோட அதிகம் பேசி பழகாதவர்களா இருப்பீங்க. ரொம்ப கோவக்காரராகவும் இருப்பீங்க. உங்களுக்கு லட்சிய வெறி கொண்டவங்களா இருப்பீங்க. நீங்க வாழ்க்கையில சுபிட்சத்தை பெறுவதற்காக பல வழியை பயன்படுத்துவீங்க. நீங்க அதை வந்து வெற்றியும் காண்பீங்க. நீங்க சந்தேக புத்தி கொண்டவங்களா இருப்பீங்க. எதுலேயும் வந்து அதிகாரத்துவம் செலுத்துறவங்களா இருப்பீங்க. அதாவது மற்றவங்க மேல டாமினேஷன் பண்ணுவீங்க. நீங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்களா இருப்பீங்க. சோம்பேறித்தனமா வேலை செய்யாம சும்மா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்க குறிக்கோள் அடையிற வரைக்கும் நீங்க ரொம்ப கடுமையா உழைப்பீங்க. உங்களுக்கு கற்பனை ஆற்றல் அதிகமா இருக்கும். நீங்க எதையும் வந்து உறுதியா அடிச்சு சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள்ல வந்து நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு மனக்கவலையும் பதட்டமும் இருக்கலாம். மூளை நோயினால நீங்க வந்து பாதிக்கப்படலாம். வீக்கம், காயம், தீப்புண்ணு, உயரத்திலிருந்து கீழே விழுறது அல்லது விபத்துகள் போன்றவைனால நீங்க வந்து பாதிப்படையலாம். நீங்க அழகை ரசிக்கிறவங்களா இருப்பீங்க. சிற்றின்ப பிரியராகவும் இருப்பீங்க. நீங்க வந்து நடைமுறை ரீதியில வந்து செயல்படுவீங்க. அதாவது ரொம்ப ப்ராக்டிக்கலா இருப்பீங்க. எதுவுமே வந்து நிரூபிக்காத வரைக்கும் நீங்க அதை நம்ப மாட்டீங்க. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்புற ஆள் கிடையாது நீங்க. எல்லாத்தையும் ரொம்ப யோசிச்சு நிதானமா முடிவெடுக்கிற ஆளு. எதையும் சீக்கிரம் நம்ப மாட்டீங்க நீங்க. மத்தவங்க என்ன பேசுறாங்க, அவங்க என்ன யோசனை சொல்றாங்க, அவங்க என்ன கருத்து சொல்றாங்க அப்படிங்கிறத வந்து நீங்க நல்லா கேட்டுட்டு அதுக்கேத்த மாதிரி முடிவெடுப்பீங்க. ஒரு அவசரம் இருக்காது உங்ககிட்ட. உங்க குடும்ப பழக்க வழக்கங்களுக்கு நீங்க வந்து மதிப்பு கொடுப்பீங்க. நீங்க எப்போதும் உங்க காரியத்தை கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒத்தி போடக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு கடுமையான உழைப்பு அதிகமா இருக்கும். நீங்க ரொம்ப ஷார்ப்பாகவும் இருப்பீங்க. அதனால உங்க தொழில்ல, உங்க வியாபாரத்துல நீங்க நல்ல வெற்றியை காண்பீங்க. நீங்க சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு சீக்கிரம் கோவம் வந்துடும். நீங்க ரொம்ப திறமை வாய்ந்தவங்களா இருப்பீங்க. நீங்க விளையாட்டு வீரரா இருக்க கூட நிறையவே சான்சஸ் இருக்கு.